Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் மீண்டும் மற்றும் ஒரு பேர் அனர்த்தத்திற்கு தயாராக போகின்றதா என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. தற்போது நாட்டில் அநேகமான பிரதேசங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடியதன் காரணமாக மண் சரிவு அபாய எச்சரிக்கை, உயிர் ஆபத்துகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகப்படியாக காணப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தில் உடதம்பர மற்றும் ஹுன்னஸ்கிரி ஆகிய பகுதிகளில் பெய்திருக்கக்கூடிய இந்த கனமழையை தொடர்ந்து அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மண் சரிவில் இன்றைய நாள் 3 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். பிரதேச மக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு இருவரை உடுதும்பர வைத்தியசாலையிலும் மற்றொருவர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதிகளில் இன்னும் மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதால் அந்த பகுதிகளில் வசிப்பவர்கள் தற்காலிக தங்குமிட முகாமிற்கு உடனடியாக இடம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். குடியிருப்பாளர்கள் மற்றும் தற்காலிக முகாமில் இருந்தவர்கள் அனைவரும் மற்றொரு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய பிரதிப்பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் குன்னஸ்கிரியவிலிருந்து மீமுறை வரையிலான பாதை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக வாகன ஓட்டுநர்கள் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதோடு நேற்று கண்டி குன்னஸ்கிரி நகருக்கு அருகில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவில் ஒருவர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்லாது கண்டி மகமாய பெண்கள் பாடசாலைக்கு மேல் இருக்கக்கூடிய ராஜா பிகில்ல மாவட்டத்தில் பல இடங்களில் கனமழையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவு காரணமாக மாணவர்களினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த பாடசாலை கால வரையறையின்றி மூடப்பட்டிருக்கின்றது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த பெய்து கொண்டிருக்கக்கூடிய கனமழை காரணமாக மொரககந்த நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவு இன்று இரவு திறக்கப்பட இருக்கின்றதால கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பநாட்டினுடைய கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு விசேட எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இரவு 9:45 மணிக்கு மூன்றாவது வான்கதவு 0.5 மீட்டர் அளவுக்கு திறக்கப்படுவதோடு வினாடிக்கு சுமார் 1500 கன அடி வீதம் நீர் படிப்படியாக வெளியேற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறும் மொரகந்த திட்டத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் BS Bandara கேட்டுக் கொண்டிருக்கிறார். பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உள்ளூர் அதிகாரிகள் நீர்மட்டங்களை கண்காணிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாது இந்த அடுத்து வரக்கூடிய 24 மணித்தியாலங்களுக்குள் மகாவலி ஆற்றை ஒட்டியிருக்கக்கூடிய இந்த தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகாவலி ஆற்றினுடைய சில வடிநில பகுதிகளில் நேற்றிரவு முதல் பெய்து வரக்கூடிய இந்த மழை மற்றும் மகாவலி ஆற்றுப்படுக்கையின் மேல்மட்ட நீர்த்தேக்கங்களில் இருந்து வெளியேற்றப்படுகின்ற நீர் காரணமாக இந்த வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கிண்ணியா, மூதூர், கந்தளாய், சேருவில, வெலிகந்தை, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் திம்புலாகல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட மகாவலி ஆற்றையொட்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் விசேட அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த மட்டக்களப்பு பொலன்னறுவை வீதியினுடைய கல்லேல பகுதி, சோமவதி ரஜமகா விகாரைக்கான பிரவேச வீதி மற்றும் சோமாவதி ரஜமகா விகாரையை சூழ உள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற சில நாட்களுக்கு இந்த சோமவதி ரஜமகா விகாரைக்கு செல்லக்கூடிய பக்தர்களும் அந்த பகுதிகளில் மகாவலி ஆற்றுக்கு அருகில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் மற்றும் ஏற்படக்கூடிய வெள்ள நிலைமைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது, அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்போது பெய்து வரக்கூடிய இந்த தொடர்ச்சியாக கனமழையின் காரணமாக தாழ்நில பகுதிகள் பல நீரில் மூழ்கி இருக்கிறது. மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி, எருவில், மகளூர் போன்ற பல்வேறு கிராமங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு தாழ்நில பகுதிகளும் வீதிகளும் வீடுகளும் நீரில் மூழ்கி இருக்கிறது. இதனிடையில் மூழ்கியிருக்கக்கூடிய தாழ்நிலங்களில் உள்ள வெள்ள நீரை அகற்றும் பணியில் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று இரவு முதல் வீசியிருக்கக்கூடிய தொடர் காற்றினால் மரங்கள் முறிந்து வீதிகளுக்கு குறுக்காக விழுந்து கிடப்பதை அடுத்து பிரதேச சபை ஊழியர்கள் மற்றும் இராணுவத்தினருடைய உதவியோடு அதனை அகற்றுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற நேரத்திலும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது தொடர்ச்சியாக பெய்திருக்கக்கூடிய இந்த மழை காரணமாக மத்திய மலைநாடுகளில் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பதுளை பசறையிலிருந்து மடுசீமையூடாக பிட்டமாருவ மற்றும் எக்கிரிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான வீதியில் குருவிகொல்ல 26 மைல் கல்லுக்கு அருகில் கற்பாறையும் மண்மேடும் சரிந்து வீழ்ந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த வீதியினூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருப்பதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. நேற்றிரவு முதல் பெய்திருக்கக்கூடிய இந்த கடும் மழையின் காரணமாக மண்மேடு மற்றும் கற்பாறை சரிந்து வீழ்ந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இப்போது தொடர்ச்சியாக அதுவும் இன்றைய நாள் காலை பொழுதை பொறுத்தவரையில் இந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டினுடைய அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுதும்பரை பகுதியில் பதிவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் 155 மில்லிமீட்டராக இந்த அதிகப்படியான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. 34 பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களினுடைய வான் பாய்ந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுராதபுரத்தினுடைய கலாவெவ, ராஜாங்கனை, நாச்சதுவ மற்றும் அங்கமு ஆகிய நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. கண்டி மாவட்டத்தினுடைய பொல்கொல்ல, விக்டோரியா, ரந்தனிக்கல மற்றும் ரந்தெம்பி ஆகிய நீர்த்தேக்கங்களும், குருநாகல் மாவட்டத்தினுடைய தெதுருஓயா மற்றும் அம்பாறை மாவட்டத்தினுடைய சேனநாயக்க சமுத்திரம் ஆகியவையும் வான் பாய்ந்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இப்ப இருக்கக்கூடிய காலநிலையை பொறுத்தவரையில் மகாவலி ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்பட போகின்றது. இப்போது டித்வா புயலினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தம் படிப்படியாக சீரமைக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் ஒரு இயற்கை அனர்த்தம் பதிவாகி இருக்கிறது. இது மாத்திரமல்லாது இலங்கையொட்டி இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானுடைய இந்துகுஸ் பகுதியில் 5.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இன்றைய நாள் அதிகாலை பொழுதுதான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னதான் இந்த மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கும் ஏற்படுமா என்ற ஒரு அச்சம் ஒன்று நிலவி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகப்படியாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மறுபடியும் ஆரம்பித்திருக்கின்றது. எதிர்வரக்கூடிய சில நாட்கள் அதிகப்படியான மழை வீழ்ச்சி பெறக்கூடிய மாதிரியான ஒரு சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்று சொல்லியும், அதே போல இந்த மீனவர்கள் தற்காலிகமாக தங்களுடைய கடல் தொழிலை செய்யாது இருக்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த சீரற்ற வானிலை காரணமாக மக்கள் அவதானத்துடன் இருக்கும்படியும் தங்களுடைய அன்றாட வேலைகளை முழுமையாக செய்து அதே போல நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தங்கள், மண் சரிவினுடைய அபாயம் காரணமாக ஏராளமான உயிரிழப்புகள் பதிவாகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் அதிகப்படியாக இருக்கிறது. இப்ப வரைக்கும் இந்த டித்வா சூறாவளியினுடைய காரணமாக இலங்கையை பொறுத்தவரையில் 700 அண்மித்திருக்கக்கூடிய உயிரிழப்புகள் பதிவாக இருக்கிறது. ஏராளமான உயிர்கள் இப்போதும் மண்ணுக்குள் புதையுண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. இப்ப வரைக்கும் மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களை அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு உலக வளத்தில் சந்திக்கலாம். நன்றி.